நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம நிதானித்து அறிய வேண்டிய வேத பகுதியானது மத்தேயு 3வது அதிகாரம் வசனம் 15. Matthew chapter 3 verse 15. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானத்துல இந்த வார்த்தைகளை சொல்றாரு. எதற்காக? இதற்கு முன்பாக இருக்கிற வசனத்துல பார்த்தோம்னா நமக்கு தெளிவாக புரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானத்துல ஞானஸ்நானம் பெறுவதற்காக வருகிறாரு. அப்போ அவரை தடை செய்து, நான் உங்களால ஞானஸ்நானம் பெற வேண்டியதா இருக்க நீர் என்னிடத்தில் வரலாமான்னு கேட்கிறாரு. அதற்கு பிரதியுத்தரமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை சொல்றாரு. இந்த வசனத்திலிருந்து நாம ஒன்றை தெரிந்து கொள்ளலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவ மைந்தனாக இருந்தாலும் அவர் மனுஷகுமாரனா இந்த பூமியில பிறந்து பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்ற மனுஷனுக்குரிய எல்லா நீதியையும் நிறைவேற்றுபவராக இருந்திருக்கிறாரு. அதனால்தான் தேவனுக்கு வழியை ஆயத்தம் பண்ண வந்த யோவான் ஸ்நானத்துல அவரும் போய் ஞானஸ்நானத்தை எடுக்கிறாரு. அப்படியாக தேவன் நியமித்த நீதிய நிறைவேற்றுபவராக இருக்கிறாரு. முக்கியமா இந்த வசனத்துல நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்றார்னு சொல்லப்பட்டிருக்கு. இங்க நமக்குன்னு அவர் சொல்லும் போது அவர் யோவான் சான்னு சேர்த்து சொல்றாரு இல்லையா? அப்படியாக யோவான் சானும் சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சரி, பிதாவின் சித்தத்தை செய்வதற்காகவே இந்த பூமிக்கு வந்திருக்கிறாங்க. அப்படியாக எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்பதாக இருக்கு. இதிலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொஞ்சமும் தவறாதவராக இருந்திருக்கிறாரு. அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக வேத வசனங்கள்ல என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படியே செய்ய வந்திருக்கிறேன்னு சொல்றாரு. யோவான் 4வது அதிகாரம் 34வது வசனத்துல கூட இப்படியாக தன்னை அனுப்பினவருடைய சித்தத்தை செய்வதே அவருக்கான போஜனமா இருக்குன்னு சொல்றாரு. இந்த நம்பிக்கையை தான் பிதாவாகிய தேவனும் கிறிஸ்து மேல வைத்திருந்திருக்கிறாரு. அதையே தீர்க்கதரிசிகளும் வசனங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. ஏசாயா 42வது அதிகாரம் 21வது வசனத்துல பார்த்தோம்னா, கர்த்தர் தமது நீதியின் நிமித்தமும் அவன் மேல் பிரியம் வைத்திருந்தார், அவர் வேதத்தை முக்கியப்படுத்தி அதை மகிமையுள்ளதாக்குவார். இந்த பகுதி இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறதாகவே இருக்கு. அந்தபடியாக அவர் எல்லா நீதியும் நிறைவேற்றி பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்பவராக இருக்கிறாரு. அவரை பின்பற்றும் விசுவாச பிள்ளைகளாக நாம என்ன செய்யணும்? அதை தான் நாம நிதானித்து அறியணும். 1 யோவான் 2வது அதிகாரம் 6வது வசனம் இப்படியாக சொல்லுது, அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். அந்தபடியாக நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்குள்ள நிலைத்திருக்கணும்னா அவர் எந்தபடியாக இருந்தாரோ அப்படியே நாமும் நடந்து கொள்ளணுங்கிறத இந்த வசனம் தெளிவா சொல்லுது.
அப்ப நாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல எல்லா நீதியையும் நிறைவேற்றுபவர்களாக, பிதாவின் சித்தத்திற்கு ஏற்றபடியாக நடந்து கொள்பவர்களாக இருக்கணும். அதை எப்படி நாம செய்து முடிக்கிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொண்டதன் மூலமாக நமக்குள்ளார கிரியை செய்யும் தேவ நீதியானது நம்மை அதற்கேற்றவாறு செயல்பட வைக்கும். அதை நாம் அறிந்து கொள்வதற்காகவே வேத வசனங்களும் ஆவியானவரும் நமக்கு துணை செய்கிறாங்க. அப்படியாக வேதமானது தேவனுடைய நீதியை நமக்கு வெளிப்படுத்துகிறதாக இருக்கு. நம்முடைய விசுவாசமும் அந்த வார்த்தைகள்னாலேயே உண்டாகுது இல்லையா? விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். அப்படியாக அவருடைய வார்த்தையானது அவருடைய சித்தத்தை நமக்கு தெரிவிக்குது. அந்த சித்தத்தின்படி நாம நடந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவரும் நமக்கு துணை செய்கிறாரு. அப்ப நாம என்ன செய்யணும்? பரிசுத்த ஆவியானவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிபவர்களாக இருக்கணும். அதை ஆராய்ந்து அறிந்து கொள்பவர்களாக இருக்கணும். அப்படியாக இருக்கும்போது நம்முடைய சுயநீதியை ஒழித்து தேவ நீதியை நம்மால செயல்படுத்த முடியும். அப்படி தேவ நீதியை செயல்படுத்துவதே பிதாவின் சித்தம் செய்வதாக இருக்கு இல்லையா? இந்தப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுபவராக இருந்தாரோ அப்படியாகவே நாமும் அவருக்குள் நிலைத்திருப்பவர்களாக எல்லா நீதியும் நிறைவேற்றுபவர்களாக இருக்கணும். நாம அந்தப்படியானவர்களாக இருக்கிறோமா? அதை நாம நிதானிச்சு பார்க்கணும். அதை இதுவரைக்கும் நாம செய்யலனாலும் இனியாவது நாம பரிசுத்த ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்து வேத வசனங்களை அதிகமாய் ஆராய்ந்து அறிந்து கொண்டு எல்லா நீதியையும் நிறைவேற்றுவதற்கு ஏதுவாக நடந்து கொள்ளணும். இதை நாம் அறிந்து கொள்வதற்காகவே இந்த வேத பகுதி நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளார நிலைத்திருந்து எல்லா நீதியையும் நிறைவேற்றுபவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, மனுஷகுமார்னா நீங்க இந்த பூமியில இருந்த போது பிதாவின் சித்தத்தின்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுபவராக இருந்தது போல நாங்களும் பிதாவின் சித்தத்தை செய்பவர்களாக எல்லா நீதியையும் நிறைவேற்றுபவர்களாக காணப்படணும் தகப்பனே. ஆம் ராஜா, நாங்க அதை செய்து முடிக்க பரிசுத்த ஆவியானுடைய துணையும் வேத வசனங்களையும் எங்களுக்கு அருளி செய்திருக்கிறீங்க. அப்படியாக நாங்க ஆவியானவரின் துணை தேடி உம்முடைய வார்த்தைகளின்படி நடப்பவர்களாக, தேவ நீதியின்படி நடந்து கொண்டு பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்பவர்களாக இருக்க தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க செய்யப்போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.